வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை சந்திப்பு சாலை குமாரசுவாமி கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நெல்லை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் ஜெயச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் முரசுமணி, செயற்குழு உறுப்பினர்கள் கலைவாணன், பாலகிருஷ்ணன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆனந்தமணி, தங்கப்பன், பகுதி செயலாளர்கள் தமிழ்மணி, குட்டி, நிர்வாகிகள் அரியநாயகம், சீனிவாசன், துரை, ஐகோர்ட் ராஜா, சின்னத்துரை, பாண்டி, சூர்யா, குறிச்சி சதீஷ், கோபிநாத், சாகுல், சிவலிங்கம், சங்கர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.